பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதி பாதியுடைய இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்துல் பரா பரா திரவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் இந்த லைலத்துல் பரா உடைய இரவில் பராத்துடைய இரவிலே நோன்பு நோக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இரவு உணக்கத்திலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு யாசினைக்கும் இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இந்த சமூகத்துடைய சில மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியச்சுக்குரியவர்களே நசாய் என்ற கருநச்சிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்கள் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் செல்லல்லாஹ் பலிவு செல்லும் இடச்சிலை கேட்கப்பட்டது யா ரசு அல்லாஹ் லம் அராக்க தஸ்ஸூ முஷஹரன் ஷுஹூரின் இமா தஸ் மின் ஷாபா ஷாபானிலே நீங்கள் நோன்பு நொறுக்கக்கூடியதைப் போன்று வேறு எந்த மாதத்திலும் நான் நோன்பு நுற்பதை நான் பார்த்ததில்லையே என்று இந்த சகாபி அல்லாஹுடைய சூதரிடத்திலே கேட்கிறார்கள் அல்லாஹ் ஈர்மது ரசுல்லாஹ் சல்லல்லா வலிவர் செல்லன் சொன்னார்கள் ஷபருன் எவ புலு ந சுஹன்ஹு பை ந ரஜபின் கோர் ரமவான் அல்லாஹுடைய சொன்னார்கள் மக்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் ரஜபனுக்கும் ரமதானுக்கும் இடையிலே வரக்கூடிய இந்த ஷஹர் ஷாபானுடைய மாதத்தை குறித்து

தூதர் முகமது அவர்கள் மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் முஸ்லீம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா அவர்கள் அறிவிப்பதாக அல்லாஹுடைய தூதர் முகமதுல்லா சல்ல وسلم அதிகமான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோல்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பை வைக்கவில்லை என்று அல்லாஹுடைய சூழல் சொல்லலாம் அலையோடு செல்ல முடியும் நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய சூழல் நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்திலே அதிகமான நோன்பு அல்லாவுடைய தூதர் பை பைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்க்கும் அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்ஹாவுக்கு குறிபிடிகிறார்கள் முஸ்லிமுடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது كان يصوم شعبان كله كان يصوم شعبان إلا قليلا ஷஆபானுடைய தவிர மற்ற எல்லா நாட்களிலும்

அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய வைக்களுக்கும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முடித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாவை கிணை வைக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் அப்புல் ஆலமின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகம் ரசூலுல்லா சொல்லல்லா வளைவு செல்லம் அவர்கள் அறிவிப்பதாக என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகீகரான அறிவிப்பாக அகநியத்து கூடியவர்களின் இவை தான் அல்லாவுடைய சூதர் முகமது ரசூல் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பாக அதாவது ஷாபானுடைய அதிகமான நாட்களில் அல்லாவுடைய நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு ஷாபானுடைய பாதி இரவிலே அல்லாஹ் ரசுல்லாலமின் அதிகமான மன்னிப்பை வழங்குகிறார் என்று வரக்கூடிய இந்த இரண்டு ரிவாயத்துகள் தான் ஷாபானுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ரிவாயத்துகள் இன்னும் பலர் போல மாஜா என்ற கருந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட அறிவிப்பு இது அக்கான சிலையில இலஹா வசூ மூவானுடைய பாதியை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே நோன்பாடியாக இருங்கள்

இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகிஹான அறிவிப்பு கிடையாது நீங்கள் பகலிலே நோன்பு நோருங்கள் சாபானுடைய பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அறிவுகளாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாவுடைய சல்லாலை சொல்லும் ஒரு இரவிலே திடீரென ஆயிஷா அதிகளாக விழித்து பார்க்கிறார்கள் அசுல்லா இஸ்லா அலி சொல்லம் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லா இஸ்லா அலி சொல்லம் என்னத்தின் பக்கையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூர் கரிகளே உட்கார்ந்து இருக்கிறார்

கல்பு கோத்திரத்தார்களுடைய வணி கல்பு அந்த கோத்திரத்தார்களுடைய ஆட்களுடைய எண்ணிக்கையை விட அல்லாஹ் ஒரு அப்புல அதிகமான மன்னிப்பை இந்த இரவில்தான் தான் வழங்குகிறான் இந்த அல்லாவுடைய சுதம் சொல்லா அலிவசலம் இந்த இரவிலே கபூருஸ்தானுக்கு சென்றார்கள் ஜன்னத்தில் பகிப்பு ஜியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த ஹதீத்தையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த ஹதீத்தும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரே இது லைஃப் என்று இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணிய புரியவர்களே இன்று போல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் கூறியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் தன்னுடைய அமல்கள் அல்லாஹுடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் அல்லாவுடைய தூதர் முகமது அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பு இருப்பதாக சொன்னார்கள் 辉哥。 சாப்பானுடைய பதினொன்றாவது பாதி இரவில் அல்லாஹ் ரபுல் ஆலமில் அதிகமான எண்ணிக்கையோடு மன்னிப்பு வழங்குகிறான் என்ற ஆயுஷரா நிர்வாகத்தின் அடிப்படையில் பதினொன்றாவது இரவிலே அல்லாஹு அப்பல் மன்னிப்பை வழங்குகிறான் இந்த மாதத்தில் தான் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றெல்லாம் சகிகார அறிவிப்பிலே வந்திருக்கிறது ஆனால் இந்த மாதத்திற்கென்று வஸல்லம் நோன்பை தவிர அதாவது பொதுவாக வைக்கக்கூடிய நோன்பை தவிர பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்

எங்க என்றக்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் லைலத்துல் வராஹா வராஹா துவை இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அல்லாஹுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் சொல்லல்லா வலிவ செல்லக்கூடிய அதீதியிலோ குரானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹவுடைய தூதர் முகமது ரசுல்ஹா சொல்லல்லா வலிவை செல்லும் அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய சூதர் முகம்லாஹன் சொன்னார்கள் ஒரு அமலை ஒருவர் கட்டளை இல்லை என்றால் என்ற இரவில நோன்பு நோக்கிறார் பள்ளி அலங்கரிக்கிறார் மக்களை ஒன்று கூட்டி பயம் நடத்துகிறார் பராத்துறை இரவை கண்ணியை அந்த பதினஞ்சாவது இரவை அவர் கண்ணியப்படுத்துகிறார் ஷாபானுடைய பதினஞ்சை அவர் கண்ணியப்படுத்துகிறார் அமல் செய்கிறார் இரவு வடக்கட்சியில் ஈடுபடுகிறார் இரவு முழுக்க விழித்திருக்கிறார் என்று ஒருவர் செய்கிறார் இந்த அமலை எல்லாருடைய

அவர்கள் எது அவர்கள் இந்த இரவில் என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜன்னத்து பக்கிக்கு அல்லா உழைப்பு சொல்லலா அலிஸ்லாம் சென்றாக என்று அறிவு போருகிறது இந்த அறிவிப்பை அல்லா உழைப்பு சொல்லலா அலிஸ்லாம் எங்கேயாவது சரியான கூறி கூறியிருக்கிறார்களா சஹாபாக்களை இந்த ஷாபானுடைய பதினைந்து நீங்கள் கபருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா ஷாபானுடைய பதினைந்து அல்லா உழைப்பு சொல்லலா அலிஸ்லம் நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே முன்போவீங்க என்று சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே முன்போவிப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் இந்த

பகலும் வெளி இரவும் எப்படியோ அது போன்றுதான் அல்ல அவருடைய தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லா ஹலே செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புப்படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லா ஹலே செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசின் அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படியெல்லாம் மாற்றத்தை பெண்வதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணீர் புரியவர்களே எந்த ஆளும் இந்த மாற்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்து கொண்டு இருக்கிறார் அல்லாஹ் அலரின் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாஹ்னுடைய தூதர் செல்லல்லால்லாஹவுடைய செல்லும் பொரு ஆடை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாஹில் மீது இட்டு திட்டுவதால் ஆளாதா அல்லாவுடைய தூதர் முகமது செல்லும் அவர்கள் மீது எட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணியத்து புரியவர்களே மூன்று யாசினி ஓத வேண்டுமா மகிழ்வுக்கு பிறகு ஒவ்வொரு யாசனுக்கும் இடையில சில விக்கிரிகளை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது அல்லாவுடைய மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆலிம் சாக்கருடைய மார்க்கமா அல்லாவுடைய மார்க்கமா உங்களுக்கு பயன் நடத்தக்கூடிய ஆலிம்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சித்திக்கக்கூடிய அறிவு இல்லை இதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறியிருக்கின்றானா அல்லாஹுடைய தூதர் முகமது

நன்மை என்றால் அல்லா உடைய தூதர் முகமது ரசூல் சொல்லல்லா வலைவர் செல்ல அவர்கள் வழிகாட்டியதுதான் நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் சொன்னார்களா இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது ஒருவர் சொல்கிறார் பலாத்திரை நுண்முக்க கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நுண்முக்கலாம் என்று குரான் மோதலாம் என்று சொல்கிறார் சியாரம் செய்யலாம் என்று சொல்கிறார் இதுவெல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லாவுடைய சூழல் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லிமாக இருந்தார் மோஹிதா

இந்த பராத்துடைய இரவை பற்றி இந்த சபகன் சொன்னார்கள் இதை பற்றி எந்த ஒரு சகைகார அறிவிப்பும் இதற்காக வரவில்லை இந்த பதினைந்து தொடர்பாக வரக்கூடிய எல்லா ரிவாயத்துகளும் அல்லாவுடைய அதிகமான மன்னிப்பு அல்லஹூர் அம்லாண் வழங்குகிறான் இந்த அல்லாஹூர் அம்புலாலின் கண்ணியப்படுத்திய அந்த ஒரு செயலை தவிர வேறு வரக்கூடிய எல்லா அதித்துகளும் ஒன்று மக்தூராக இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அசல்

நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்வதேதமது அவர்கள் அதிகமான நோன்பு வைத்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அந்த